சூப்பர் ஸ்டாரோடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்திருக்கு. எல்லாருமே வந்து சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சி வந்து எடுக்கிறாரு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து சொல்லியிருந்தார், ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலாக ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்கள் வந்து பண்ண போகிறதாகவும், அதில் ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி மட்டும் நடிக்கக்கூடிய படமாகவும், இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கக்கூடிய படமாகவும் இருக்கணும்னு சொல்லியிருந்தார். அதில் ஒரு படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தர் சி எடுக்க போகிறது. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து கமலும் வர்றாரு, கமலும் நடிக்கிறாரு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ரஜினி கமலும் சேர்ந்து நடிக்கிற படம் வந்து கிடையாது. இது வந்து ரஜினிக்கான தனியான ஒரு படம் தான். இதில் கமல் வந்து நடிக்க மாட்டார். கமல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் மட்டும்தான். இந்த படத்தினுடைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வந்துச்சு. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த படம் வந்து Aranmanai 5, Aranmanai 6 அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து சுந்தர் சி வந்து அரண்மனை ஃப்ரான்ச்சைஸில் தான் வந்து எடுக்க போகிறாரு, அதில் தான் வந்து ரஜினி வந்து நடிக்க போகிறாரு, சந்திரமுகிக்கு அப்புறம் ஒரு பேய் படத்தில் ரஜினி நடிக்க போகிறான்னு வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து ஹிப்ஹாப் தமிழ் ஆதி தான் மியூசிக் டைரக்டர், அனிருத் இல்லை. ரஜினி வந்து அனிருத்தை தான் கேட்பார். ஆனால் ஹிப்ஹாப் தமிழ் ஆதி இந்த படத்துக்கு மியூசிக் போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நிறையா எடிட்ஸ், நிறையா ட்ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த படத்தை சுற்றி வந்து நடந்துட்டு வந்து இருக்குது. இதில் அரண்மனையில் கமல் தான் வந்து பேய வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல காமெடியாக இப்படி தான் வந்து போயிட்டு வந்துருக்கு. ஆனால் இந்த படம் வந்து அரண்மனை ஃப்ரான்ச்சைஸில் தான் வரப்போதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா அரண்மனை ஃப்ரான்ச்சைஸோட எல்லா படமே வந்து பார்த்தீங்கன்னா அவனி மூவி சுந்தர் சி ப்ரொடக்ஷன் தான் வந்து வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சி குஷ்பு அவங்க ப்ரொடக்ஷனில் ஓன் ப்ரொடக்ஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படங்கள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அந்த ஃப்ரான்ச்சைஸ் படங்கள் ஃபுல்லாகவே. ஸோ கண்டிப்பாக அதை போயிட்டு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் வந்து எடுக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இல்லை. இப்போ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ராஜ்கமலும் ரெட் ஜெயண்ட் தான் இணைஞ்சு பண்ணுறாங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து அரண்மனை ஃப்ரான்ச்சைஸில் வரதும் கிடையாது, இந்த படம் அரண்மனையும் வந்து கிடையாது. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம் தான். அதாவது இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வெளியாகணும்னு சொல்லிட்டாங்க. 2027 பொங்கலுக்கு தான் வந்து வெளியாகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாலியான படமாக தான் வந்து இருக்க போகுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்த ஒரு நல்ல கமர்ஷியல் படமாக சுந்தர் சி வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் படம் தான் வந்து எடுப்பார், அவருக்கு அதுதான் வந்து தெரியும். ஸோ அதே மாதிரி தான் வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் படமாக தான் அது வந்து வரப்போகுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்ட்டு, சாங்ஸு, ஃபைட்டு இது மாதிரி எல்லாமே சேர்ந்த ஒரு படமாக தான் அது வந்து இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேய் படம் வந்து கிடையாதுன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஆனால் சமீபத்தில் சுந்தர் சி எடுத்த கமர்ஷியல் படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா வந்து இல்லை, சரியாக ஓட வந்து இல்லை. கடைசியாக அவருக்கு ஓடின படங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அரண்மனை தான் வந்து இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவர் எடுத்த கமர்ஷியல் படங்கள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஓடலை. ஆனால் கடைசியாக எடுத்த அரண்மனை பார்ட் 4 வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ரன் வந்து ஆச்சு. படமும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற படங்களை விட இந்த படம் வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடைசி படங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் ஒரு சாமி பாட்டு அப்படி இப்படின்னு கொண்டு வந்து ஒரு கமர்ஷியலாக அந்த படத்தை வந்து ஹிட் ஆக்கிறாரு. ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் நல்லா கொண்டு போய் வந்து சேர்த்துறாரு. ஸோ ஓரளவுக்கு அந்த அரண்மனை ஃப்ரான்ச்சைஸில் வரக்கூடிய படங்கள் நல்லாவே வந்து பண்ணிட்டு வந்திருக்காரு. எஸ்பெஷலி கடைசியாக வந்த படம் ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு, நல்ல வசூல், தேட்டர் ரன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரன் ஆச்சு. ஆனால் கடைசியாக அவர் வந்து ஸ்டோரி பண்ணி டைரக்ஷன் பண்ணி வெளிவந்த கேங்கர்ஸுங்கிற படம் வந்து பார்த்திங்கன்னா வடிவேலை வச்சே வந்து எடுத்திருந்தார். அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் தேட்டரில் ஒரு வாரம் கூட வந்து போடலை, அந்த படம் நல்லாவும் வந்து இல்லை. ஸோ அவர் எடுக்கிற படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ், இந்த காமெடி படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் எடுத்து சரியாக வந்து ஓடலை. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பம். சுந்தர்சி சமீபத்தில் எந்த படமே சரியாக வந்து கொடுக்கல, எதுக்கு சுந்தர்சிகிட்ட போயிட்டு வந்து ரஜினி வந்து இந்த படத்தை வந்து ஓகே பண்ணாருன்னு வந்து தான் கேட்டுட்டு புலம்பிட்டு வந்து இருக்காங்க.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகிட்ட நிறையா பேர் போய்ட்டு வந்து கதை சொல்லியிருக்காங்க. மாரி செல்வராஜ் கதை சொல்லியிருக்காரு, நித்திலன் சுவாமிநாதன் கதை சொல்லியிருக்காரு. இப்படி நிறையா டேரக்டர்ஸ் போய்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த கதை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் முத்தையா கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாண்டி ஒரு கதை வந்து பிரத்யேகமாக பண்ணி வச்சிருக்காங்க கூட சொன்னார். ரஜினி சுந்தர் சீட்டை போகிறதுக்கு முத்தையா மாதிரி டேரக்டர்ஸ் வந்து போகலாம். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முத்தையாங்கிறப்போ கண்டிப்பாக ரஜினியை வந்து ஒரு தென் மாவட்டத்தில் ரொம்ப மாசாக வந்து காமிப்பார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யோசிச்சு பார்க்குறதுக்கே சூப்பராக வந்துருக்கும். ஏன்னா ரஜினி சாரே நம்ம வந்து வில்லேஜ் கெட்டப்லாம் வந்து பார்த்து ரொம்ப நாளாக வந்தாச்சு. அந்த ஒரு முரட்டு காலை மாதிரிலாம் படம் இப்போ வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வில்லேஜ் கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து பின்னி எடுத்துருவார். சமீபத்தில் அண்ணாத்தன்னு ஒரு படம் வந்து வந்துச்சு. அது வில்லேஜ் பேஸ்டு படம் தான். ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜில் தான் வந்து இருக்கும். செகண்ட் ஹாஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு வந்து போகும். ஆனால் அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா வந்து சரியாக வந்து எடுக்கலை. ஸோ அதனால் அந்த படம் வந்து நல்லா இல்லாமல் வந்து போச்சு. கரெக்டான ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து ஒரு வில்லேஜ் பேஸ்டு ஸ்டோரியில் ரஜினி வந்து நடித்தார்னா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஹிட் ஆகும். ஏன்னா பிஎன்சி ஆடியன்ஸ்லாம் நல்லா போயிட்டு வந்து சேரும். ஏன்னா இன்னமும் அந்த மாதிரி ரஜினியை பார்க்கணும்னு நிறையா பேர் வந்து விருப்பப்படுறாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் ரஜினி படங்கள் எல்லாமே அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. எஜமானாக இருக்கட்டும், ஒரு முத்தாக இருக்கட்டும், ஒரு தர்மதுரையாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ண படங்கள். இப்போ சுந்தர்சி வந்து பார்த்திங்கன்னா ரஜினியை வச்சுட்டு என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காருன்னு வந்து தெரியல. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவர் எப்பயும் பண்ணுற மாதிரி ஒரு மசாலா படமாக தான் வந்து இது வந்து இருக்கும். கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் படம் தான். ஆனால் சுந்தர்சி வந்து பார்த்திங்கன்னா ரஜினியை வச்சு அரண்மனையே வந்து பண்ணலான்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அந்த அரண்மனை பார்ட் 5 பார்ட் 6 வந்து பண்ணலாம். ரீசன் என்ன வந்து கேட்டிங்கன்னா சுந்தர்சி வந்து சமீபத்தில் பண்ண எந்த கமர்ஷியல் படங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இல்லை, ஒழுங்காக ஸ்க்ரீன் ப்ளே வந்து எழுத மாட்டுறாரு. ஸோ சரியாக வந்து வரலை. ஆனால் அந்த அரண்மனை ஃப்ரான்ச்சைஸ்க்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே வந்து இருக்குது. முக்கியமாக சொல்ல போனோம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை ஒரு பெரிய ஒரு ரன் வந்து ஆயிரும். அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பிடிச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடைசி படம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எடுத்திருந்தார். வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் ஸ்கிரிப்டில் சேஞ்ச் பண்ணி பேயெல்லாம் சேஞ்ச் பண்ணி நல்லா வந்து எடுத்திருந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேட்மார்க் ஃபிலிம் மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ரஜினி வந்து ஆல்ரெடி வந்து சந்திரமுகி வந்து நடித்தார். இதே மாதிரி அது ஒரு பேய் படம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா வாசு இயக்கியிருந்தார். ஒரு பெரிய ஹிட் வந்து ஆச்சு. ஸோ ரஜினி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சந்திரமுகியை வந்து நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அரண்மனை மாதிரியான ஒரு பேய் படத்தை வந்து ரஜினி வந்து நடித்தார்னா இதோட ஹைப் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ வந்து போகும். ரஜினியோடைய ஃபேன்ஸ்னு இல்லாமல் அந்த அரண்மனை ஃப்ரான்ச்சைஸ்க்குன்னு ஒரு ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க அந்த படங்கள், இந்த பேய் படங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ கடைசியாக வந்து அரண்மனை படம் மாதிரி இதை வந்து எடுத்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாண்டி சில ஸ்டன் சீக்வன்ஸு அப்புறம் வந்து மாஸ் எலிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி மட்டும் பண்ணார்னா ஒரு தரமான கமர்ஷியல் படமாக வந்திருக்கும். மிகப்பெரிய வெற்றி வந்து அடையும். ஒரு லாங் ரன்னும் வந்து ஆகும். அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லாங் ரன்னுமே வந்து கிடைக்கும். ஏன்னா சுந்தர்சி படங்களில் அந்த அரண்மனை படங்களுமே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா காமெடி தான் வந்து இருக்கும். ரஜினி படத்தில் தனியாக காமெடி ஆக்டர் வேணுங்கிறதே வந்து கிடையாது. ரஜினியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காமெடி வந்து பண்ணுவார். நீங்கள் அந்த காலத்து படங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக சுந்தர்சிக்கும் ரஜினிக்கும் இந்த அரண்மனை ஃப்ரான்ச்சைஸில் இந்த பேய் கதைக்கும் ஒரு பக்கா வந்து எல்லாமே வந்து பொருந்தும். ஸோ அதை பண்ணால் நல்லா வந்துருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது வந்து அந்த மாதிரி ஒரு படம் வந்து கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா மியூசிக் போடணும்னு வந்து ஆசைப்பட்றாங்க. ஏன்னா ஹிப்ஹாப் தமிழா வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி எடுத்துருவார். சுந்தர்சி படங்களுக்கும் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து மியூசிக் வந்து பண்ணிட்டு வந்து இருக்கார். என்ன தான் ஹிப்ஹாப் தமிழா தனியாக படம் நடிக்க போயிட்டாலுமே சுந்தர்சி படத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக எல்லா படங்களையும் ரஜினி வந்து அனிருத் கூடவே வந்து ட்ராவல் பண்ணுறப்போ இந்த படத்தில் ஹிப்ஹாப் தமிழா வரப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கும். ஹிப்ஹாப் தமிழா அவரோட பெஸ்ட்டான மியூசிக் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஹிப்ஹாப் தமிழா மியூசிக் குறையெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் நிறையா படங்களை எடுத்து பாருங்கள். எவ்வளவோ நல்ல படங்களுக்கு அவர் வந்து மியூசிக் வந்து போட்டிருக்காரு. இன்று நேற்று நாளை படத்துலலாம் போட்டிருப்பார். பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். ஒரு கமர்ஷியல் படத்துக்கு தேவையான மியூசிக்கும் சாங்ஸையும் வந்து கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பாட்டு போட்டார்னா ஆரமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆக்கிடுவார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் தமிழா மியூசிக் போட்டால் ஒரு புது காம்போவாக இருக்கும், சூப்பராக வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த படம் வந்து எப்படி வந்து இருக்கணும், யார் வந்து மியூசிக் போடணும், இப்படி எல்லாத்தையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து சினிமா ரிவ்யூ, சினிமா சம்மந்தமான சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு மறந்துடாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.